நீங்கள் செய்கிற வேலையோ வியாபாரமோ உங்களுக்கு ஹாப்பினஸை கொடுத்துட்டா இதுக்குன்னு தனியாக ஒரு பல பேர் என்ன பண்ணுறீங்க, டென்ஷனாக ஒரு வேலை பண்ணிட்டு வந்து நீங்கள் வேலைக்காரரா முதலாளியா முதல்ல நீங்கள் யாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜெர்மனியில் என்ன விஷயம்னா, ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல கம்பெனியாக வேலைக்கு போய் கரெக்டாக வேலை செஞ்சு ப்ரொமோஷன் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி 2 லட்ச ரூபா சம்பளத்தில் மனசுக்கு பிடிக்காத ஒரு வேலைக்கு போய் மனசுக்கு பிடிச்ச வேலை 50,000 ரூபாய்க்கு போங்க. அன்பு நண்பர்களே, அடுத்தபடியாக நம்ம பார்க்குற தலைப்பு என்னன்னா வேலை வியாபாரம். பல பேருக்கு இந்த வேலை வியாபாரம் தான் சந்தோஷத்தை கெடுத்துட்டு இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் செய்கிற வேலையோ வியாபாரமோ உங்களுக்கு ஹாப்பினஸை கொடுத்துட்டா இதுக்குன்னு தனியாக ஒரு வகுப்போ ஒரு என்டர்டைன்மெண்ட்டோ போக வேண்டியது இல்லைங்க. ஆமாங்க, பல பேர் என்ன பண்ணுறீங்க, டென்ஷனாக ஒரு வேலை பண்ணிட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறீங்க. அதுக்கு பொதுவாக அந்த வேலையவே ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டா, அந்த வேலையவே பிடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டா, அந்த வேலையவே ஹாப்பியாக வச்சுக்கிட்டா எதுக்குங்க என்டர்டைன்மெண்ட்டு? புரிஞ்சுக்குங்க. யாரெல்லாம் வேலைக்கு போகிறீங்களோ, யாரெல்லாம் business பண்ணுறீங்களோ அது கொஞ்சம் கவனிங்க, நல்லா கவனிங்க. சில பேர் வேலைக்கு போகிறது தான் செட் ஆகும், அவங்க business பண்ணால் உருப்படவே உருப்படாது. சில பேர் business பண்ணுறது தான் செட் ஆகும், வேலைக்கு போனால் செட்டே ஆகாது. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் வேலைக்காரரா முதலாளியான்னு கன்ஃபார்ம் பண்ணணும். உடனே வேலைக்காரர் அப்படின்னா கீழ்த்தரமானவர் கிடையாது, முதலாளி மேல்தரமானவர் கிடையாது, புரிஞ்சுக்குங்க. ஒரு சில பேத்துக்குங்க வேலைக்காரராக இருக்கிறதுக்கு அவங்க டிசைன் அப்படி இருக்கும். அவங்க ஒரு வேலைக்கு போனால் அதை பண்ணுவாங்க. அந்த அவங்களுடைய அந்த மைண்ட் செட் எப்படின்னா, அவங்களுடைய அமைப்பு எப்படின்னா, வேலைக்கு போனால் செட் ஆவாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க, ப்ரொமோஷன் வாங்கி போயிட்டே இருப்பாங்க. இது ஒரு சில பேர். அவங்க business பண்ணுவாங்க பாருங்க, லாஸ் ஆகிடும், டென்ஷன் ஆயிடுவாங்க, கடுப்பாயிருவாங்க, மறுபடியும் வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க. இப்போ கையில் காசு கிடைச்சா போதும் உடனே வேலைக்கு business பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, business லாஸ் ஆகிடும். பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இவங்க வேலைக்கு போகிறதுக்கு தான் தகுதி, business பண்ணக்கூடாது, பண்ணால் லாஸ் ஆகும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்கள் யாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சில பேர் வேலைக்கு போனால் அடிக்கடி சண்டை போட்டுருவாங்க, மேனேஜர்கிட்ட ஒழுங்காக ரிசைன் பண்ணிடுவாங்க. அவங்க business மேன், புரிஞ்சுக்கங்க. சில பேருக்கு வியாபார புத்தி இருக்கும், அவங்க வியாபாரம் மட்டும்தான் பண்ணணும், சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடாது. சில பேர் வேலைக்காரர் புத்தி, மறுபடியும் சொல்கிறேன், வேலைக்காரருங்கிறது கேவலம் கிடையாது.
எல்லாம் பல பேர் அப்படிதான் சொல்லும்போது, நான் ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவருங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க? இனிமேல் எங்காவது சொல்லும் பொழுது நான் ஆட்டோ டிரைவர்னு சொல்லுங்கள், நான் செருப்பு தைக்கிறவன்னு சொல்லுங்கள். ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜெர்மனியில் என்ன விஷயம்னா தொழிலுக்கு மரியாதை கொடுப்பாங்கங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஜெர்மனியில் ஒரு மாட்ரிமோனியலில் ஒரு டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு புரோட்டா மாஸ்டர் கால் பண்ணுவார், நீங்கள் டாக்டர் நான் பார்த்தேன் அப்படின்னு. இவர் போய் பார்த்துட்டு ஓகே நீங்கள் மேரேஜ் பண்ணிக்குவாங்கங்க. இங்கே தாங்க என்னது மாப்பிள்ளை புரோட்டா மாஸ்டரா அப்படிங்கிறது. தொழிலுக்கு முதல்ல மரியாதை கொடுத்து கற்றுக்கணும். எல்லா தொழிலும் ஒன்று தான், புரிஞ்சுக்கோங்க. நாம் எதுக்கு செட் ஆகிறோமோ அந்த வேலையை செய்யணும். அதற்கு கூச்சப்படவே கூடாது. தைரியமாக தில்லாக செய்யணும். அப்போ ஹாப்பி. நீங்கள் சொல்லும் பொழுது இது வாடகை வீடு தாங்க, நான் டாக்ஸி தாங்க ஓட்டுறேன், நாங்கள் வந்து ஏன் நான் டாக்ஸி ஓட்டுறேன், தில் புரிஞ்சுக்கங்க. அப்போது நாம் என்ன பண்ணணும்னா நம்மளை நாம ரிசர்ச் பண்ணணும். நாம் ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்ன பண்ணுங்க, வேலைக்கு போய் பாருங்கள், business பண்ணி பாருங்கள், ரெண்டும் செஞ்சு பார்த்து உங்களுக்கே தெரியும் நீங்கள் எதுக்கு சூட் ஆகுறீங்கன்னு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மச்சான் business பண்ணுறான் நான் பண்ணுவேன், என் ஃப்ரெண்டு பெரிய கம்பெனியில் நானும், அடுத்தவங்களை பார்த்து முதல்ல கம்பேர்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ அதை மட்டும் பண்ணுங்க. ஆமாங்க, மீண்டும் சொல்கிறேன், முதலில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு வேலைக்கார புத்தியா இல்லை முதலாளி புத்தியான்னு கண்டுபிடிங்க. அது நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும். இல்லை என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறேன், கண்டுபிடிச்சி தரேன். இப்படி கண்டுபிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணும்னா, business பண்ணுற புத்தி இல்லைன்னா தயவு செய்து ஒரு நல்ல கம்பெனியாக வேலைக்கு போய் கரெக்டாக வேலை செஞ்சு ப்ரொமோஷன் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி பெரிய பதவிக்கு போயிருங்க. கடைசி வரைக்கும் பிஸ்னஸே பண்ணாதீங்க. சூப்பராக லைஃப் செட் ஆகி வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ்வீங்க. இல்லை வேலைக்கு போகிறீங்க செட் ஆகலை, வேலைக்கு போகிற செட் ஆகலை, business பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் business பண்ணுங்கள். புரிஞ்சுக்குங்க. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குவது என்ன, பாயிண்ட் நம்பர் 1, உங்களுக்கு வேலைக்காரன் புத்தியாக இருந்தால் நீங்கள் ஜாபுக்கு தான் போகணும், ப்ரமோஷன் ஆகணுமே தவிர business பண்ணக்கூடாது. நீங்கள் வியாபாரத்துக்கு தகுதியான ஒரு ஆளாக இருந்தால் வியாபாரம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கணும், நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது. அப்போ தான் ஹாப்பியாக இருக்க முடியும். 2, மனசுக்கு பிடிச்ச வேலைக்கு தான் போகணும், மனசுக்கு பிடிச்ச business தான் செய்யணும். முக்கியமான விஷயம், திரும்ப திரும்ப சொல்கிறேன். 2 லட்ச ரூபா சம்பளத்தில் மனசுக்கு பிடிக்காத ஒரு வேலைக்கு போய் டென்ஷன் ஆகி அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டாக்டரை பார்த்து மருந்து சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு ஒரு நாள் கோவப்பட்டு வீட்டில் வந்து உட்காந்து படுத்துட்டு காரை கொண்டு இடிச்சிட்டு கஷ்டப்படுறதுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை 50,000 ரூபாய்க்கு போங்க. புரிஞ்சுக்குங்க. ஊரில் எவ்வளவோ வேலை இருக்குது. பல பேர் தப்பு பண்ணுறீங்க. என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா, கஷ்டமாக தாங்க இருக்குது, வேலை பிடிக்கவே இல்லைங்க, மேனேஜரை பிடிக்கவே இல்லைங்க, இருந்தாலும் செய்கிறேங்க, ஏன்னா வேறு வழி இல்லைங்க, நீங்களே உங்களை தாழ்த்திக்கிறீங்க.
ஊரில் வேலையே இல்லை. நானெல்லாம் பல கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிறேங்க. ரெசிக்னேஷன் லெட்டர் எப்படி தெரியுமா எழுதுவேன்? அன்புள்ள மேனேஜர் அவர்களே, நான் நீங்கள் வருவதற்கு முன்னால் நிம்மதியாக இந்த கம்பெனியில் வேலை செய்தேன். எப்பொழுது நீங்கள் வந்தீர்களோ அப்பிருந்து நான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறேன். நீங்கள் அடிக்கடி கெட்ட வார்த்தை திட்டுகிறீர்கள், எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை, மரியாதைக்கு பேசாமல் இருக்கிறேன், உங்கள் மூஞ்சியை பார்க்க பிடிக்கவில்லை, எனவே நான் ரிசைன் செய்கிறேன். ஆனால் ஒன்று, ரிசைன் பண்ண அடுத்த நாள் உன்னை ரோட்டில் பார்த்தால் நீ காலி அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வருவேங்க. நான் நிறைய முறை அப்படி எழுதியே கொடுத்துருக்குறேன். நான் சொல்லிட்டே வந்துடுவேன், உன் மூஞ்சி சரி எனக்கு பிடிக்கலைங்க, பெரிய பெரிய சம்பளத்துக்கு ரிசைன் பண்ணிட்டு வருவேங்க. ஏன்னா இங்கே வந்தது ஹாப்பியாக வாழ்றதுங்க. நான் ஏங்க கஷ்டப்பட்டு எவனோ ஒரு மேனேஜருக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்? புரிஞ்சுக்குங்க. ஏதோ ஒரு முதலாளிக்காக, ஏதோ ஒரு மேனேஜருக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம எங்கே வேலை செய்யணும்? நிம்மதியாக வேலை செய்கிறதுனா செய்யுங்க, இல்லை ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலைக்கு போங்க, இல்லை business பண்ணுங்க. புரிஞ்சுக்குங்க. என்ன சொல்ல வரேன்னா, பிடிச்ச வேலையை தவிர பிடிக்காத வேலையை செய்யக்கூடாது. அதை செஞ்சுக்க வேண்டியது. அப்புறம் அக்குபஞ்சர், யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், மலர் மருந்து வந்துக்கிட்டு அவங்ககிட்ட ஃபீஸு கொடுத்துட்டு உங்ககிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டாங்க சரியா ஆகலைங்க, சின்ன சின்னதாக இந்த ரெமடிஸ் மட்டும் பண்ணிட்டு 24 மணி நேரம் பிடிக்காத வேலை செஞ்சீங்கன்னா டென்ஷனாக இருப்பீங்களா, இருக்க மாட்டீங்களா? யோசிச்சு பாருங்க. எனவே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீங்கள் வேலைக்காரராக இருந்தால் வேலைக்கு மட்டும்தான் போகணும், business பண்ணக்கூடாது. business மைண்டாக இருந்தால் business மட்டும்தான் பண்ணணும், வேலைக்கு போகக்கூடாது. ரெண்டாவது, பிடிச்சதை மட்டும்தான் செய்யணும். மூணாவது, smart work பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஒரே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதம் நீங்கள் வேலை செய்கிறத விட அடுத்த மாதம் smart work கொடுக்கணும். அதே வேலையை குறைஞ்ச டைமில் செய்யணும். ரிலாக்ஸ் டைம் அதிகமாகிட்டே போகணும். இதையும் ஜெர்மனில் செய்வாங்க. ஜெர்மனில் இந்த மாதம் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாருன்னா அடுத்த மாதம் அதை விட கிளவராக ஒர்க் பண்ணுவார். ஏன்னா 24 மணி அதை பற்றியே திங்க் பண்ணி புது புது புக்கெல்லாம் படித்து பல ஐடியா கேட்டுட்டு புரிஞ்சுக்கங்க. நம்மளாம் என்ன பண்ணுறோன்னா அதே வேலைங்க. சில பேர் டீ கடையில் அதே 15 வருஷமும் ஒரே டீயை போட்டிருப்பாங்க. அந்த டீயில் இம்ப்ரூவ்மெண்ட் கூட பண்ண மாட்டாங்க. எலக்ட்ரீஷியன்னா அதையே வச்சுருப்பாங்க. சில எலக்ட்ரீஷியன் வீட்டுக்கு வந்துட்டு டெஸ்டர் இருக்கான்னு கேட்பாங்க, அதை கூட எடுக்காம நம்ம ஊரில் வருவாங்க. புரிஞ்சுக்குங்க. ஒரே வேலையை செய்யக்கூடாதுங்க, smart work பண்ணணும். அதனால் நீங்கள் ஹாப்பியாக வாழணும்னா 3 தத்துவங்களை புரிந்து கொள்ளுங்கள். வேலைக்காரராக இருந்தால் வேலை செய்யுங்கள், business பண்ணாதீங்க. business மேனாக இருந்தால் business பண்ணுங்க, வேலைக்கு போகாதீங்க. பிடிச்ச வேலையை மட்டும் செய்யுங்க, இல்லை வேலையை மாற்றுங்க, business ஐ மாற்றுங்க. பிடிக்காத வேலையை செய்யாதீங்க. நீங்கள் செய்கிற வேலையை டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க.
ஆமாங்க, நான் முதல்ல எல்லாம் ஒரு நாளைக்கு 50 மெயில் சொல்கிறதுக்கு டயர்டாயிருவேன். ஐ மீன் அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போல்லாம் 300 மெயில் பதில் சொல்லுவேன். ஏன்னா smart work பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கட் காப்பி பேஸ்ட்லாம் எவ்வளோ எப்படி குயிக்காக பதில் சொல்கிறதுன்னு நான் ஒவ்வொரு தடவையும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க, அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எனவே இந்த 3 விஷயத்தை ஞாபகம் வைத்துக்கொண்டு நீங்கள் மாறிவிட்டால் ஹாப்பியாக வாழலாம். புரிஞ்சுங்களா? நான் சொன்னேன் மண்பானை, மண்பானை கீழே பாட்டமே இல்லை, நீங்கள் எடுத்து ஊற்றிட்டு இருக்கீங்க. உங்கள் வேலையை, உங்கள் வியாபாரத்தை பிடித்தது போல் மாற்றுங்கள், smart work செய்யுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஹாப்பியாக வாழ்வீர்கள். இந்த 3 தத்துவத்தை ஞாபகம் வைத்துக்கொண்டு ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வேலை செய்யுங்கள், வியாபாரம் செய்யுங்கள்.